தமிழகத்தில் மீலாது விழாக்கள் இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க ஒரு இருபத்தஞ்சு வருஷத்திற்கு முன்னாலே நிலை என்ன தெரியுமா? இந்த நாட்டினுடைய சகோதர சமயத்தை சார்ந்த அல்லது கடவுள் மறுப்பில் இருக்கிற நிறைய தலைவர்கள், அது ஒரு தந்தை பெரியாரோ, ஒரு பேரறிஞர் அண்ணாவோ, ஒரு மாப்போசியோ அல்லது வேறு யாராவது அன்றைக்கு இருந்த நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், பல மதங்களை சார்ந்த தலைவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான இணைப்பு பாலமாக இருந்தது எது தெரியுமா? மீலாது மேடை. நீ மீலாது கூடுமான்னு எப்ப சர்ச்சையை கொண்டு உள்ள வர்ற வருகிற போது, ஒரு காலத்தில் முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்குமான நல்லிணக்கத்திற்கு பாலமாக இருந்த மீலாது அல்லது சீரத்துன் நபி, ஏதோ ஒரு வார்த்தை, அந்த மேடைகள் இது கூடுமான நீ சர்ச்சையை துவங்குவதற்கு, இணக்கத்தை கெடுப்பதற்கு வருகிறாயே ஒழிய இணக்கத்தை கூட்டுவதற்கான எந்த முயற்சிகளும் இல்லையே. ஊடகங்கள்ல நிறைய விதமான குண்டு வெடிப்பு, அவதூறுகள், விஷமத்தனமான பிரச்சாரங்கள், பயங்கரவாதம், தீவிரவாதம் என்று மாறி மாறி ஊடகம் திட்டமிட்டு திணிக்கிற எத்தனையோ பொய். இவ்வளவு சர்ச்சைகளுக்கு மத்தியில், இவ்வளவு பயங்கரவாதம் தொடர்பான செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டதற்கு பின்னாலையும் கூட இடுப்புல குழந்தைய கையில தூக்கி வச்சுட்டு காலையில ஃபஜ்ருக்கு பின்னாடி பள்ளிவாசலுக்கு வர்றா தெரியுமா? ஒரு இந்து தாய், ஒரு கிறிஸ்தவ தாய், சகோதர சமயத்தை சார்ந்த தாய், மகரிபுக்கு பின்னாடி மந்திரிப்பதற்கு போகிறேன் மசூதிக்கு என்று சொல்லிவிட்டு கையில இடுப்புல குழந்தையோட வந்து நிற்கிறாள் அல்லவா? இது இது எவ்வளவு பெரிய இணக்கம் அல்லது எவ்வளவு பெரிய இஸ்லாத்தின் மீதான ஈர்ப்புங்கிறது உனக்கு தெரியல. நீ உட்காந்து ஓதி பார்க்கறது கூடுமான்னு சர்ச்சை பண்றது மட்டும்தான் உன் வேலை. நீ செய்வது அதுதானே. மந்திரிப்பதற்கு வருகிறேன் என்று மசூதிக்கு வருகின்ற இந்து கிறிஸ்தவ எத்தனையோ சமயங்களை சார்ந்த இந்த நாட்டிலே தோளோடு தோளாய் வாழுகிற தோழமைகளான சகோதரர்கள் இணக்கத்திற்கு ஊறு விளைவிப்பதை மாத்திரம் அல்லது அது போன்ற தலைப்புகளை மாத்திரம் எடுத்து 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 திரும்ப திரும்ப பேசி சலசலப்பை தொடர்ந்து உண்டாக்குவதனுடைய பின்னணி என்ன என்பதை நீங்கள் யோசியும்.